இது என்னுடைய கருத்து. நான் ஏன் 24 ஹவர்ஸ் ஓபன் பண்றேன்னா, நீ நாட்டுக்கு வேஸ்ட், 24 ஹவர்ஸ் குடிச்சு நீ சாவு, மிச்சம் மீதி வச்சு நாங்க ஆட்சி நடத்துறோம்.
அவர் யார் குடும்பத்தைனா கெடுக்கலாம்னு தான் நினைக்கிறாங்களே தவிர, கவர்மெண்ட் எப்போ tasmac மூடுதோ அப்பதான் பொம்பளைங்களுக்குலாம் நிம்மதியே. வாரத்துல 10 நாளும் நிம்மதியான சாப்பாடே கிடையாது எங்களுக்கு, நிம்மதியான தூக்கமும் கிடையாது. குடிச்சிட்டு குடிச்சிட்டு வீட்டில் வந்து சண்டை தான் போடுறாங்க, தேவையில்லாத சந்தேகம் தான் படுறாங்க. அதனால யார் வீட்டு குடும்பம் தான் கெடுவோம், அவங்க வீட்டு குடும்பமாக கெட போகுது ஒன்றும் கிடையாது. அதனால அவர் என்ன வேணா பேசினே தான் இருப்பார். ஸ்டாலின் என்ன சொன்னாருன்னா, ஃபர்ஸ்ட்டு ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்கும்போது, நான் வந்து எப்போ ஜெயிச்சு வந்தாலும் 10 கடையாவது நான் மூடுவேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் மூடுவேன்னு சொன்னார். ஆனால் அவரு கூட செய்யல அந்த வேலையை. ஏன் செய்யல? கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வருது, அதில் தான் கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வந்தால் இவங்க பாதி சம்பாதிச்சுன்னு போகிறாங்க, இருக்கிற நடுத்தர மக்கள் நாங்கள் தான் பாதிக்கப்படுறோம், அவங்க ஒன்றும் பாதிக்கப்படலை.
24 நேரமும் ஒயின் ஷாப் திறந்து வச்சிருந்தா என்ன பண்றது? சேஃப்டி கொடுப்பாரு 24 நேரமும் கேர்ள்ஸுக்கு? கொடுக்க மாட்டாரு. அன்னைக்கு ஒரு நாள் பஸ்ல நைட் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், பின்னாடி சீட்லேயே குடிச்சிட்டு வராங்க. என்னால் எப்படி சேஃப்டியாக டிராவல் பண்ண முடியும்? 24 நேரமும் திறந்து வச்சிருந்தா எங்கேயாவது குடிச்சிட்டு யாராவது விழுந்தா கிடப்பாங்க, ஹராஸ்மெண்ட் நடந்துட்டு தான் இருக்கும். பப்ளிக் பிளேஸ்ல ஃபேமிலியோட எங்கேயும் போகவே முடியாது, அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அன்னைக்கு ஒரு நாள் அப்படிதான் நான் ஸ்கூட்டி எடுத்துட்டு ரோட்ல நான் போய்கிட்டு இருக்கேன், குடிச்சிட்டு அவர் கரெக்டாக வராரு, வண்டி மேலேயே ஏற வராரு. குடிச்சிட்டு வந்தா நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. அவர் வந்து சொல்றாரு 24 ஹவர்ஸ் திறந்து வச்சிருந்தா நான் ஜெயிப்பேன் அப்படின்னு. அதெல்லாம் வேஸ்ட்டு தான், அதுக்கு வேற ஏதாவது அவர் பண்ணிட்டு போகலாம்.
10 மணி நேரம் திறந்து வச்சிருக்கிறதுலே அவ்வளோ பிரச்சனை நடக்குது. 24 மணி நேரம் திறந்து வச்சிருந்தா என்ன ஆகும்? எல்லா இடத்துலயும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு விழுந்துதான் கிடக்குறாங்க. அதால எவ்வளவோ பிரச்சனை வருது. இப்போ கேர்ள்ஸுக்குலாம் ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு. ஆஃபீஸ் போயிட்டு வர முடியல, படிக்கிறதுக்கு போயிட்டு வர முடியல, நிறைய பிரச்சனை இருக்கு. 24 மணி நேரத்துக்கு ஒயின் ஷாப் திறந்து வச்சுக்க தப்பு. ஒருத்தவங்க அது மேடையிலேயே சொல்றது அதுவும் ரொம்ப தப்பு. ஒரு வாட்டி திருசுலம் ஸ்டேஷன்ல வந்துட்டு நாங்க எல்லாம் போயிட்டு இருக்கப்ப நாங்க மட்டும் தனியா இருக்கோம். ஒரு சாயங்காலம் 6-7 மணிக்கிட்ட இருக்கோம். 7 மணிக்கிட்ட என்ன ஆச்சு, ஒருத்தர் குடிச்சிட்டு அவர் பாட்டுக்கு படுத்து கிடந்தாரு. திடீர்னு பக்கத்துல வந்துட்டு அவர் என்ன கேட்க வர்றான்னு புரியல. ஆனா அவர் குடிச்சிட்டு வந்துட்டு பயத்தோட கேட்கறது ஒரு மாதிரி இதா இருக்கு. தனியா போயிட்டு வர்றவங்க நிறைய பேர் கஷ்டம் தான் படுறோம். இதெல்லாம் தேவையில்லாம இந்த 20 திறந்து வச்சிருக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. முன்னாடிலாம் வந்துட்டு வீட்டுல சொல்லுவாங்க, இந்த நேரத்துக்கு போயிட்டு வராதம்மா, இதுக்குள்ள வந்துருமான்னு. வீட்டு பக்கத்துல நான் சைக்கிள் காத்தடிக்க போறேன் அப்படின்னா கூட பக்கத்துல இருக்கும், இந்த டைம்குள்ள போயிட்டு வந்துரு அப்படின்வாங்க. இப்போ எப்பவுமே திறந்து வச்சிருந்தா எப்பவுமே அந்த பக்கமே போகாத, அந்த ரூட்டே கேன்சல் பண்ணிட்டு எங்க போயிட்டு வர முடியும்னு எங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. people நீங்க தான் வந்துட்டு இதுக்கெல்லாம் வந்துட்டு கரெக்டா முடிவெடுத்து ஒரு பதில் சொல்லணும்.
மோஸ்ட்லி மக்கள் வந்து இந்த ஒயின் ஷாப்னால தான் நிறையா குடும்பங்கள் வந்து அழிஞ்சு போகிறதுக்கு காரணமே அதுதான். டிஎம்கேல சொன்னாங்க தான், நாங்கள் வந்து மதுக்கடையை ஒழிப்போன்னு சொல்லி தான் இது பண்ணி கொடுத்து ப்ராமிஸ் பண்ணி பண்ணுனாங்க. ஆனால் அது பண்ணவே இல்லை. நிறைய இந்த மதுக்கடையினால தான் மக்கள் குடும்பமே ஒவ்வொன்றா அழிஞ்சிட்டு வந்துகிட்டு இருக்கு.
தப்புங்க. அது வந்து எங்களை மாதிரி குடும்பத்துக்கு ரொம்ப பாதிப்பு. அது இது ரொம்ப தப்பு. நாங்கெல்லாம் இதெல்லாம் எதிர்க்கிறோம். நான் கேட்பேன், என் குடும்பத்துல இன்னைக்கு 10 லட்ச ரூபாய் நஷ்டம், நீ இன்னும் 24 மணி நேரம் திறந்து வச்சீங்கன்னா நாங்க இன்னும் ரோட்ல தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். இன்னைக்கு நாங்க இந்த மாதிரி கஷ்டப்படுறதுனால எங்க வீட்டுல டைமுக்கு திறக்கும் போதே இந்த நிலைமைக்கு நாங்க ஆள் ஆயிட்டோம். 55 வயசு ஆகுது எனக்கு, இந்த நிலைமைக்கு ஆள் ஆயிட்டோம். இன்னும் நீ 24 ஹவர்ஸ் நீ திறந்தேன்னா இன்னும் நாங்க என்ன பாதிப்பு படுமோ, எங்க வருங்கால குழந்தைங்கெல்லாம் என்ன பாதிக்கப்படுமோ எனக்கு தெரியாது. அவருக்கு இது மாதிரி சொல்றது ரொம்ப தப்புங்க அவரு.